நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
என்ன பாண்டி, வேலையெல்லாம் முடிஞ்சிட்டா? ஆ முடிஞ்சிட்டியா. வரப்பெல்லாம் வெட்டி விட்டாச்சா? ஆ அப்பவே எல்லாத்தையும் முடிச்சாச்சியா. ஓ, அப்ப எல்லா வேலையும் முடிச்சிட்ட. வீட்டுல அம்மாவெல்லாம் சௌக்கியமா? நல்லா இருக்காவையா? பாண்டி, அது ஒண்ணும் இல்லப்பா. நாளைக்கு அம்மாவை வீட்டுக்கு வர சொல்றியா? அம்மையவா? ஏன்யா, எதுவும் சொல்லணுமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. சுகன்யாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதை கூட மாட ஒத்தாசையா இருக்கட்டும். அப்படியா? சரியா சரியா. ஐயா. ம் ஆ பு புரிஞ்சுட்டியா. என்னாச்சு? சரி பாண்டி, நீ கிளம்பு. அம்மையை நாளைக்கு வர சொல்லு. ஆ சரிங்கய்யா. அப்புறம் தேங்காவை உரிக்க சொன்னீங்களே, அதெல்லாம் முத்தையா பார்த்துப்பான், நீ கிளம்பு. வீட்டில் எல்லாத்தையும் பத்திரமா பார்த்துக்கோ. ஐயா. உன் தங்கச்சி எந்த நேரமும் தோட்டத்திலேயே சுத்திக்கிட்டு இருக்கா. பார்த்து பாண்டி, காலம் கெட்டு கிடக்கு. பொம்பளை பிள்ளை வேறயா, நம்ம அதையும் கண்ணும் கருத்துமா பார்த்துக்கணும். ஏன் சொல்றேன்னா உனக்கு புரியும்னு நினைக்கேன். ஆ புரியுதுயா. பசங்க சரியில்லையே, அதையும் சொல்றேன். அவ பாட்டு தனியா சுத்திக்கிட்டு கிடக்கா. பாத்தியா பாண்டி, நல்லதுக்கேன்னு சொல்றேன். ஆ ஐயா, எனக்கு ஒன்றும் புரியல. மலர் எதுவும் பிரச்சனை பண்ணிட்டாளா? அப்படியெல்லாம் இல்லை பாண்டி, வயசு பொண்ணாச்சேன்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. ஆ சரிங்கய்யா, நான் பார்த்துக்கேன். ஐயா என்னாச்சுங்கய்யா? ஏதாவது பிரச்சனையா? எதா இருந்தாலும் சொல்லுங்கய்யா. <laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லை முத்தையா, நீ போய் தேங்காவை உரிக்க ஆளை கூட்டிட்டு வா. என்னங்கய்யா, அந்த பாண்டி பையன் தான் உரிக்கேன்னு சொன்னானே, அவனையும் விட்டுட்டீங்க. விடியா விடியா போட்டும். சரி சரி போ, தோட்டத்துல யாராவது வேலை வைப்பாங்க, கூட்டிட்டு வா. ஆ சரி. இதுக்கெல்லாம் சேர்த்து நாளைக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டைம் தரேன், அதுக்குள்ள உண்மையை சொல்லிட்டா நல்லது. ம் அப்படி சொல்லலைன்னா உங்களை என்கிட்ட இருந்து யாராலையும் காப்பாற்ற முடியாது.
ஆ என்ன சார் சொன்னது புரியல?
அதெல்லாம் புரிஞ்சுக்குவாங்க ராமையா. அதே ஃபைவ் மினிட்ஸ் டைம் கொடுத்தாச்சே. ம் சொல்கிறாங்களான்னு பார்ப்போம். இல்லைனா என் கை என் பேச்சையே கேட்காது, சுட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருப்பேன்.
வாயை திறக்காங்களான்னு பாரு.
வெயிட் ராமையா, அன்னைக்கு அந்த பொண்ணை கிட்னாப் பண்ணப்ப இன்னொருத்தனும் கூட இருந்திருக்கான். அது மட்டும் யாருன்னு சொல்லிருங்க, உங்களை ரெண்டு பேர்த்தையும் விட்டுறேன்.
டேய் உருளைக்கிழங்கு மண்டியா, பேசாம சொல்லிருவோமா?
ஆ அது அது வந்துடா. சொல்லலைனா இவன் விட மாட்டான், சொன்னா அவன் விட மாட்டான். இப்போ என்னதான்டா பண்ண?
டேய் உருளைக்கிழங்கு மண்டையா, நம்ம உயிர் தாண்டா பெருசு. பேசாம அவனை மாட்டி விட்டு போய்கிட்டே இருப்போம். அவனாச்சு இவனாச்சு.
அச்சோ, இப்படி வந்து மாட்டிக்கிட்டனே. அவன் நம்மளை பார்க்குற நேரம்லாம் அடிச்சு கொண்டு போடுவான்டா.
டேய் உருளைக்கிழங்கு மண்டையா, அதை அப்புறமா பாத்துக்கலாம். இப்போ பாருடா எப்படி நிக்கோண்டு. கை தவறி அழுத்துனியா மூளை செதறி போகுண்டா செதறி. என்னங்கடா நீங்களே பேசிட்டு இருக்கீங்க? சொல்றதுக்கு ஐடியா இருக்கா இல்லையா? ஆ அது அது வந்து சொல்லிடுறோம் சார்.
That's good.
சொல்லு பார்க்கலாம். மலரை கிட்னாப் பண்ணும்போது கூட இருந்தது யாரு? ஆ அது அது வந்து சொல்றியா இல்லை?
ஆ ஆ ஐயோ சார், நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்.
ம் சொல்லு.
அன்னைக்கு நீங்க பிடிச்சி வச்சிருந்தீங்களே மணி, அவன் தான். அவன் அவன் தான் சார் அந்த பொண்ணை கிட்னாப் பண்ணான். அவனா? அவன் எதுக்கு அந்த பொண்ணை கிட்னாப் பண்ணணும்? அது அது வந்து உங்களை பழி வாங்கத்தான் சார்.
அவன் என்ன பழி வாங்க போறானா? ம் அது சரிதான். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு, சொல்லு சொல்லு கேட்கலாம்.
என்ன சார் சிரிக்கிறீங்க?
சரி சரி மேலே சொல்லு.
அவனை நீங்க பிடிச்சி வச்சதுக்காக உங்களை பழி வாங்கணும்னு அந்த பொண்ணை கடத்திட்டு வந்தான்.
ஓ,
அதுக்கப்புறம் நடந்ததே உங்களுக்கே தெரியுமே.
அவன் மேலே கை பட்டு இருந்துச்சு உங்களை தொலைச்சிருவேன். ஆமா இப்போ எங்க ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கான்?
அதே தெரியலையே. அவன் எங்களை மாட்டி விட்டுட்டு அவன் எஸ்கேப் ஆயிட்டான் சார்.
அந்த பரதேசி நாய் எங்க போச்சுன்னே தெரியல. சரி சரி நான் பாத்துக்கிறேன். ஆமா சார், இப்போ என்ன பண்ண போறீங்க? எங்க கம்பி என்ன போலாமா?
சார் நீங்க தானே விட்டுறேன்னு சொன்னீங்க, எங்களை விட்டுருங்க சார். இ- இனிமே இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம்.
என்ன ராமையா, விட்டுறலாமா?
பாவம் சார், விட்டுருங்க. அவனை பிடிச்சா எல்லா உண்மையும் தெரியும்.
ம் சரி சரி போங்க. ஆ அப்புறம்
ஆ சொல்லுங்க சார்.
அவன் என்ன பண்றான், எங்க போறான், யாருக்கு கீழே வேலை பார்க்கறான்றத எனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா என்ன நடக்கும்னு தெரியும்ல? ஆ சொல்றோம் சொல்றோம். ஓகே ஓகே சரி கிளம்புங்க.
டேய் உருளைக்கிழங்கு மண்டையா, வாடா ஓடிடலாம். சுட்டாலும் சுட்டு போடுவியான்.
ஆமாண்டா மச்சான்.
என்ன சார் இப்படி சொல்றாங்களே? அதே அன்னைக்கே சொன்னேன், அவனை வெளியே விடாதீங்க விடாதீங்கன்னு. இப்ப பாத்தீங்களா எவ்வளவு பெரிய வேலை பார்த்துருக்கான்னு.
விடுங்க ராமையா, என்னை மீறி மலர் மேல கை வைக்க முடியாது. அப்படி என்ன பண்ணிட போறான்? எதா இருந்தாலும் என்னை தாண்டி தான் தொடணும்.
அப்படி இல்லை சார், ஏதோ பெருசா பிளான் பண்ற மாதிரி இருக்கு. என்னதான் இருந்தாலும் நீங்க அவனை வெளியே விட்டுருக்க கூடாது.
சரி விடுங்க ராமையா, அவனை இன்னும் கொஞ்சம் டீப்பா வாட்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
நானும் அதத்தே நினைக்கேன்.
ம் அவன் என்னமோ பண்றான் ராமையா, ஆனா என்னன்னு தான் புரிய மாட்டேங்குது.
எனக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்கு. ஆளே கண்ணுல சிக்கலையே சார்.
ஒரு நிமிஷம் ராமையா, கால் வருது. ஹலோ.
ஹலோ.
ஆ சொல்லுடி.
ஆமாம், எங்கே இருக்கீங்க?
ஏமா என்னாச்சு?
என்ன சார் எதுவும் பிரச்சனையா?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராமையா, கொஞ்சம் நான் பர்சனலாக பேசணும்.
ஆ புரியுது புரியுது சார்.
ஏ லூசு, என்னடி?
இல்லை, இன்னைக்கு உங்களை பார்க்கலைல,
ம்
அதே ஒரு மாதிரி ஆயிட்டு ஃபோன் பண்ணேன்.
ஓகே, மேடம்க்கு என்னை பார்க்காம இருக்க முடியலையோ?
ஆ அது ஆமாம் ஆமாம். சாப்பிட்டீங்களா?
ஆ இனிமே தான் மலர்.
எம்புட்டு நேரம் ஆயிட்டு? இம்புட்டு நேரம் சாப்பிடாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏய் ஒரு வேலையா வெளியே வந்தேன்டி.
என்ன வேலை வேணாலும் இருந்துட்டு போட்டும். உங்களை நான் என்ன சொன்னேன்? ஏன் இப்படி சொல்கிறத கேட்கவே மாட்டேங்க?
சரி சரி, என்னை கொஞ்சம் பேச விடேன். போய் சாப்பிட தான் போகிறேன். ஆமா நீ என்ன பண்ற?
ஆ அது அண்ணன் இன்னும் வீட்டுக்கு வரல, அதே அம்மா பார்த்துட்டு வர சொன்னாங்க.
இப்போதே முத்தையா சொன்னாங்க அண்ணே வீட்டுக்கு போயிட்டான்னு. உங்கள் ஞாபகம் வந்துட்டு அதே ஃபோன் பண்ணேன்.
ஏய் ஒரு நிமிஷம். ஆமா நீ இப்போ எங்க இருக்க?
ஆ அது வந்து பண்ணையார் தோட்டத்தில்.
ஏய் உனக்கு அறிவு இருக்காடி? ஷோ அங்க ஏண்டி போன?
ஏன் என்னாச்சு, ஏன் இப்படி திட்டுறீங்க? இப்படிலாம் பேசினா நான் பேச மாட்டேன் சொல்லிட்டேன்.
ஷோ உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. ஆமா உன் பக்கத்துல யார் இருக்கா?
ம் யாருமே இல்லையே.
அப்ப நீ தனியா தான் நிக்கிறியா?
ஆமாம், நான் தனியாக தான் நிற்கேன். ஏங்க என்னாச்சு?
சரி விடு, உடனே அங்கிருந்து கிளம்பு.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
ஷோ சொன்னா கேளுடி. ஏன் எதுக்குன்னு கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கா. நான் சொல்றதை மட்டும் செய்.
சரி கத்தாதீங்க. உங்களுக்கு போய் ஃபோன் பண்ணேன் மாதிரி என்ன சொல்லணும்?
அம்மா தாயே, விடிய விடிய கூட ஃபோன்ல பேசலாம். ஆனா இப்ப அந்த இடத்த விட்டு கிளம்பு. உன் அண்ணனை தேடி நீதே வரணுமா? போடி அங்கிருந்து மொத.
இங்கே பாருங்க, நீங்கள் இப்படியே திட்டிக்கிட்டே இருந்தீங்க உங்ககிட்ட பேசவே மாட்டேன்.
ஷோ குட்டிமா, நான் சொல்றதை கேளு. ஃபர்ஸ்ட் அங்கிருந்து கிளம்பு.
ம் சரி.
என்ன சார் ஆச்சு? ஏன் இவ்வளோ கோவமா இருக்கீங்க? ஏதாவது பிரச்சனையா என்ன?
யோ ராமையா, இந்த மலர் தொல்லை தாங்க முடியலையா என்னால. யோ என்னையா சிரிக்கிற? இவ சொல்றதையே கேட்க மாட்டேங்கிறா. அந்த பண்ணையார் தோட்டத்துல நின்று போன போட்டுக்கிட்டு இருக்கா.
இப்போ என்ன சார் வந்துச்சு? அவங்க அண்ணன் அங்கே தானே இருக்கியான்.
யோ நம்ம வரும்போது தான் அவன் வீட்டுக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தான். அந்த மணி வேற போறத பார்த்தேன்.
ஐயோ.
ஏதாவது பிரச்சனை வந்துட்டா என்ன பண்றது?
ஆ ஆமாம் சார். இப்போ அந்த பொண்ணு போயிருச்சா என்ன?
ம் சொல்லிட்டேன், என்ன பண்றான்னு தெரியல. குறும்புக்கார பொண்ணு வேற, சொல்றதையே கூடிய சீக்கிரத்துல கேட்டுக்க மாட்டா.
வேணும்னா நான் போய் பார்த்துட்டு வரட்டுமா சார்?
இல்ல இல்ல வேண்டாம். சரியா ராமையா, நான் திட்டிட்டேன்னு கோவமா வேற போனான். நான் அவளை போய் பார்க்கறேன்.
ஆ சரி சார். ஏன் மலரு, இன்னுமா நீ வீட்டுக்கு போல?
ஆ அது நீ வரட்டும்னு காத்துக்கிட்டு இருந்தேன்.
சரி சரி வா போகலாம். ரொம்ப நேரம் ஆயிட்டு மலரு.
நான் பார்த்துட்டு தானே இருந்தேன். அந்த பண்ணையார் ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அதே அண்ணே வரட்டுமேனு இங்கேயே நின்றுட்டேன்.
அதுவாமா, அது ஒன்றும் இல்லை. அவர் சம்சாரத்துக்கு உடம்பு சரியில்லையாம். அதனால அம்மையோ ஒத்தாசைக்கு வர சொன்னாரு.
ஆ இது நல்லா இருக்கே. நம்ம அம்மா போய் எதுக்கு வேலை பார்க்கணும்?
விடுமா, உதவி தானே. உடம்பு சரியில்லாதவங்களுக்கு உதவி பண்றதுல தப்பு இல்லை.
ஆ அதுக்குன்னு
ஐயையோ இவனா? அடே சிவா, இப்படி வந்து மாட்டிக்கிட்டேடா. இவன் மட்டும்தான் இருக்கான்னு நினைச்சேன், பாண்டியும் கூட இருக்கானே.
என்ன சிவா அந்த பக்கம்?
ஆ அது அது வந்து பாண்டி. ஆ ஞாபகம் வந்துருச்சு. ஆ அது அது வந்து இந்த பக்கமா ஓடி வந்தானா? ஆ அது
என்ன சிவா உளறிக்கிட்டு இருக்கீங்க? என்னன்னு சொல்லுங்க.
ஆ அது அது வந்து பாண்டி நான்
நல்லா வந்து மாட்டிக்கிட்டாங்க. வேணும் வேணும் என்னை திட்டுனீங்கல்ல, என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்குறேன்.
என்ன சிவா?
ஆ அது அது வந்து பாண்டி, இந்த பக்கம் ஒரு அக்யூஸ்ட் ஓடி வந்தான், அவனை துரத்திட்டு வந்தேன்.
அக்யூஸ்டா? அப்படி யாரும் இங்கிட்டு வரலையே சிவா. இம்புட்டு நேரம் இங்கே தான் நின்றுக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த மாதிரி யாரும் வரலையே.
ஆல்ரெடி அக்யூஸ்ட பார்த்தாச்சு, இனி அவனை பிடிக்க வேண்டியதுதான் பாக்கி.
பார்த்து சிவா, விட்டுறாதீங்க.
இல்லை இல்லை, விடவே மாட்டேன்.
நீ யாரை சொல்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. பாப்போம் பாப்போம், என்னை திட்டுனீங்கல்ல, என்னதையும் பண்ணுறீங்கன்னு.
என்ன மலர், நீங்கள் அமைதியாக இருக்கீங்க, ஒன்றும் சொல்லலை. என்ன அக்யூஸ்டை பிடிச்சிடலாமா?
ஆ அது அது வந்து ஆ பிடிச்சிடலாம் பிடிச்சிடலாம். பார்த்து எஸ்கேப் ஆகி ஓட போகிறான். அப்புறம் இம்புட்டு தூரம் நீங்கள் வந்து வேஸ்ட்டு.
Mental mental.
சரி சிவா, எங்களுக்கு நேரம் ஆயிட்டு, நீ பார்த்து போ.
ம்.
ஆ மலர் வாமா போலாம்.
ஆ சரிங்க.
ஏய் என்னடி ரொம்ப ஓவராக தான் பேசிகிட்டு இருக்க.
ஆமாம், இப்போ எதுக்கு இங்கே வந்தீங்க? ஃபோனில் மட்டும் என்ன அவ்வளோ திட்டு திட்டுனீங்கல்ல.
ஏய் குட்டிமா சாரிடி, அங்கே நீ தனியாக நிற்கிறேன்னு நினச்சி தான் திட்டுனேன். பாண்டி இருப்பான்னு தெரியாது.
சரி போயிட்டு வாரேன்.
ஏய் என்னடி?
என்ன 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 வேணும்?
அம்மா தாயே ஒன்றும் வேணாம், நீ கிளம்பு.
ஏய் மலரு.
அண்ணன் வேற கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான், நான் வாரேன்.
லவ் you D பொண்டாட்டி.
ம் இதுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஆளை பாரு ஆளை.
என் செல்ல பொண்டாட்டி கோவப்படும் போது கூட அழகா இருக்கா.
போதும் போதும், நீங்கள் ஐஸ் வச்சதெல்லாம்.
ஏய் நிஜமா தாண்டி சொல்கிறேன், என் அழகு.
அவளை ரசித்த பின்னே நிலவு இனிக்கவில்லை, மலர்கள் பிடிக்கவில்லை.
ஏ கண்டு கட்டு உண்டு எட்டு உத்தரை மைபோல பெண்ணி இருக்கு, அந்த பெண்ணி இருக்கு.
இந்த பூமி மீது வந்து நானும் பிறந்தத
அது க க கையை எடுங்க.
நான் கேட்டதை கொடுத்துட்டு நீ போ.
முடியாது.
அப்போ நானும் கையெடுக்க மாட்டேன்.
விடுங்க, லேட் ஆகிட்டு நான் போகணும்.
நீ இப்படியெல்லாம் சொன்னா கேட்க மாட்டேன் உன்னை.
ம் ம் என்ன பண்ணுறீங்க? ம் விடுங்க.
சிங்கி போல தொட்டா சிங்குவாளே சிட்டார சிட்டுக்குருவி என்ன விட்டா முன்ன சிட்டா பறக்குறாளே கட்டார கட்டு மருவி அந்த சீம காட்டுற சின்ன தேன்.
நீங்கள் ரொம்ப மோசம். இதுக்கு தான் உங்கள் பக்கத்துலேயே நிற்கக்கூடாது.
<laughs>
நான் போகிறேன்.
ஓ சரி குட்டிமா, நாளைக்கு பார்க்கலாம்.
நாளைக்கா? அது முடியாது.